பொதுக்குழுவில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்ற இருக்கின்ற இன்றும் எங்களுடைய முதல்வர் திரு எடப்பாடியார் அவர்களுக்கும் மற்றும் இந்த பொதுக்குழுவில் கலந்து கொண்டிருக்கின்ற துணை பொதுச் செயலாளர் திரு நத்தம் விஸ்வநாதன் அவர்களுக்கும் கழகத்தினுடைய பொருளாளர் திரு திண்டுக்கல் சீனிவாசன் அவர்களுக்கும் தலைமை கழக செயலாளர் திரு எஸ் பி வேலுமணி அவர்களுக்கும் மற்றும் வருகை தந்திருக்கின்ற அனைத்து தலைமை கழக நிர்வாகிகளுக்கும் கழகத்துடைய செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் இன்றைக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து செயற்குழு அனைவரும் சொன்னீர்கள் இது வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு பொதுக்குழு என்று உண்மையிலே இது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வரலாற்றிலே பொறிக்கப்பட வேண்டிய ஒரு முக்கியமான நிகழ்வாக அமையப் போகிறது ஏனென்றால் இந்த செயற்குழு பொதுக்குழு தான் இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கின்ற மக்கள் விரோத அரசு ஸ்டாலின் அரசுக்கு சங்கு ஊத போடுகிற ஒரு பொதுக்குழு பல்வேறு இந்த மண்டபம் நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வரலாற்றிலே பல்வேறு சிறப்பான நிகழ்வுகளை சந்தித்திருக்கிறது குறிப்பாக அம்மாவின் மறைவிற்கு பிறகு இந்த ஐந்து ஆண்டு காலத்தில் இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் இருக்குமா இருக்காதா இரண்டாக போய்விட்டது மூன்றாக போய்விட்டது நான்காக போய்விட்டது அவர் போய்விட்டார் இவர் போய்விட்டார் அதனால் இந்த இயக்கம் காணாமல் போய்விடும் வெற்றி பெறாது வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பே இல்லை என்று தினந்தோறும் இந்த ஆளும் திராவிட முன்னேற்ற கழக அரசு ஸ்டாலினுடைய அரசு பல்வேறு பொய்யான கட்டுக்கதைகளை இன்றைக்கு பரப்பி கொண்டு வந்திருக்கிறது அதற்கு துணையாக இந்த ஊடகங்களும் பத்திரிகை துறையிலும் முழுமையாக விளைய போய் அனைத்து இந்திய இப்போது மட்டுமில்லை ஏதோ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை அம்மாவுடைய மறைவிற்கு பிறகு இந்த ஐந்தாண்டு காலத்தில்தான் நம்மை கல்லெறிகிறார்கள் என்று இல்லை எப்போது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தொடங்கினாரோ அன்றையில் இருந்தே இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இந்த ஏக்கம் வெற்றி பெறுமா நடிகர் ஆளாள முடியுமா என்று கேட்டவர்கள் தொடர்ந்து அம்மாவை பார்த்து இந்த அம்மா ஆட்சி செய்ய முடியுமா என்று சொன்னவர்கள் அம்மாவின் மறைவிற்கு பிறகு இந்த ஏக்கம் இருக்காது இந்த ஆட்சி இருக்காது எடப்பாடிக்கு ஆள தெரியுமா நிர்வாகம் தெரியுமா என்று கேட்டவர்கள் மத்தியிலே நான்கரை ஆண்டு காலம் சிறப்பான ஒரு ஆட்சியை சிறப்பான ஆட்சி மட்டுமல்ல மக்களுடைய மனநிலையை புரிந்து ஏழை மக்களுடைய மனநிலையை புரிந்து விவசாயிகளுடைய மனநிலையை புரிந்து அனைத்து தரப்பு மக்களுடைய மனநிலையை புரிந்து ஆட்சி செய்த ஒரு முதலமைச்சராக விவசாயிகளுடைய முதலமைச்சராக மக்களுடைய முதலமைச்சராக நான்கு ஆண்டு காலம் சிறப்பாக நிறைவு செய்து காட்டியிருக்கிறது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதிமுக திமுக ஆட்சியில் இருந்தாலும் இல்லை என்றாலும் நம்மை தான் குறிவைத்துக் கொண்டு எப்படியாவது அண்ணா திமுகவை விட வேண்டும் என்று கங்கணம் கொண்டு ஒரு இருந்து கொண்டிருக்கிறார்கள் இதிலே எதிரி திமுக மட்டுமில்லை துரோகிகள் மட்டுமில்லை நம்மோடு உருவாடி கொண்டிருக்கிறவர்களும் இதிலே இருக்கிறார்கள் அதில் தான் நம்ம எதிரி நமக்கு யார் என்று தெரியும் திமுக கருணாநிதி ஸ்டாலின் நம்முடைய எதிரி நம்முடைய துரோகி யார் என்று தெரியும் ஆனால் நம்ம உறவாடி நம்மை கெடுப்பவர்களிடம் தான் நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் சில அரசியல் புரோக்கர்கள் இருக்கிறார்கள் அவர்களிடம் நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் அவர்களை நாம் இனம் கண்டு கொள்ள வேண்டும் அப்படி இனம் கொண்ட காரணத்தால் தான் பல்வேறு சூழ்ச்சிகள் பல்வேறு சதி திட்டங்களை தீட்டினாலும் அதிகார பலம் ஆட்சி பலம் பண பலம் முறியடித்து இந்த இந்த கட்சியை இன்றைக்கு நிலைநிறுத்தி அனைத்து இந்திய அண்ணா திராவிட எவனாலும் எந்த கொம்பனாலும் ஆட்டவோ அசைக்கவோ முடியாது என்ற நிலைக்கு இன்னைக்கு நம்முடைய எடப்பாடியார் இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிறார் இதே நிலைமை இதே அண்ணா திமுகவுக்கு ஏற்பட்ட ஒரு நிலைமை திராவிட முன்னேற்ற அந்த துண்டு சீட்டு ஸ்டாலினுக்கு வந்திருந்தால் நிலைமை என்ன ஆனால் இப்படிப்பட்ட இன்றைக்கு சில பத்திரிகையிலும் ஊடகங்களிலும் கணிப்பு என்ற பெயரிலே கருத்து கணிப்பு என்ற பெயரிலே இன்றைக்கு செய்தி வெளியிட்டுக் கொண்டிருக்கிறது இன்னொரு தேர்தலுக்கு நூறு நாள் இருக்கிறது இந்த திமுக ஆட்சிக்கு முடிவுரை கவுண்டவுன் ஸ்டார்ட் மூன்று நாள்தான் இருக்கிறது ஆனால் அதற்கு முன்பாகவே இந்த பத்திரிகையின் மூலமாக ஊடகங்கள் மூலமாக கருத்து கணிப்பு என்ற பெயரிலே நம்முடைய மன உறுதியை குலைப்பதற்கு அண்ணா திமுக தொண்டர்களுடைய மன உறுதியை குலைப்பதற்கு மிகப்பெரிய சரி திட்டம் பின்னப்பட்டிருக்கிறது இருக்கிறது செய்யப்பட்டு கொண்டு வருகிறது நம்ம எல்லாம் பார்க்குறோம் இந்தியா முழுதும் பல்வேறு தேர்தலிலே தேர்தல் கணிப்பை பார்க்கறோம் எந்த தேர்தல் ஒன்னு ரெண்டே தவிர இதுவரை வந்த தேர்தல் கணிப்பு ஏதாவது உண்மையாக நடந்திருக்கிறதா எண்ணிக்கையாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறும் எந்த ஒரு தேர்தல் கருத்து கணிப்பு சொல்லப்பட்டிருக்கிறதா ரெண்டாயிரத்தி பதினொன்னு இல்ல ரெண்டாயிரத்தி பதினொன்று ஜெயிக்க வாய்ப்பே இல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அண்ணா திமுக காணாமல் போயிடும் ஆனால் நமக்கும் திமுகவுக்கும் எவ்வளவு வித்தியாசம் வெறும் மூன்று லட்சம் வாக்குகள் அது நம்முடைய துரோகிகள் செய்த தவறு நம்ம நாம் செய்த சில தவறுகளால் இன்னைக்கு திமுக ஆட்சியில் இருக்கிறது மக்கள் வாக்களித்து திமுக வெற்றி பெறவில்லை நம்முடைய தவறுகள் சில துரோகியின் காரணத்தால் இன்னைக்கு ஸ்டாலின் ஆட்சி பொறுப்பேற்று நாங்க போட்ட பிச்சை இன்னைக்கு ஸ்டாலின் இன்னைக்கு முதலமைச்சராக இருக்கிறார் ஆகவே தயவு செய்து இந்த ஊடகங்களிலும் பத்திரிகையிலும் வருகிற கருத்து கணிப்பு என்ற பெயரிலே தினந்தோறும் மாலை நாலு பேர் ஊர்ல நாலு பேர்னு சொல்லுவான் நாலு விதமா பேசுவான் அவன் பக்கத்து வீட்டுக்காரன் கேட்டாலே அவன் யாரும் தெரியாது கவுன்சிலர் ஓட்ல நின்று வாங்க மாட்டான் அவன் பேசுவான் நான் பார்த்து விட்டேன் நான் கேள்விப்பட்டு விட்டேன் என்னிடம் சொன்னார் இவங்கிட்ட தான் வந்து அமித்ஷா சொன்னார் விலக்கு வச்சு பார்த்தவனுங்க பக்கத்திலே அப்படியே விளக்கு வச்சு பிடிச்சி பார்த்தவனுங்க சொல்லுவானுங்க அண்ணா புகழ் இது நடந்து விட்டது அது நடந்து விட்டது சண்முகம் இன்றி வெளியேறுகிறார் தங்கமணி போகிறார் எங்கையா போனோம் உள்ளவரை அண்ணா திராவிட இது அண்ணா திமுக தொண்டர்கள் நிலமிய கட்சி தொண்டர்களால் தொடங்கப்பட்ட கட்சி தொண்டர்களுக்காக செயல்படுகிற ஒரு இயக்கம் இது கோபாலபுரத்து குடும்பம் இல்லை திமுக இல்ல இது அண்ணா திமுக ஆகவே தயவு செய்து மன உறுதியோடு நம்பிக்கையோடு இருங்க உங்கள் தைரியம் உங்க மன உறுதிதான் அண்ணா திமுக எடப்பாடியா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மீண்டும் தமிழ்நாட்டு முதலமைச்சராக நாம் அமர வைக்க வேண்டும் என்பது கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்துவதற்கு எந்த கொம்பனும் இதுவரை பிறக்கவில்லை அண்ணாதராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி இன்னும் நான்கு மாதத்தில் மலரை இருக்கிறது என்று மகத்தான உரையாற்றி பகிழ்ந்திருக்கிறவருக்கு நன்றி சொல்லி அடுத்ததாக மாவட்டக் கழகத்தினுடைய தென் வடசென்னை தெற்கு கிழக்கு செயலாளர் கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் அமைச்சர் அண்ணன் ஜெயக்குமார் அவர்கள் உரையாற்றுவார்கள்